கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜிட் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய பிரச்சினைக்கு முழு தீர்வு காணும் வரை நடவடிக்கைகள் தொடரும் என இலக்கியவள அமைச்சர் கோபிந்த் சிங் கூறினார். இந்த ஆலய பக்தர்கள் கவலை கொள்ளாத வகையிலும் இந்த கோவிலுக்கு நிரந்தர தீர்வு கிட்டும் வகையிலும் தமது தரப்பும் ஆலய நிர்வாகமும் இணைந்து செயலாற்றி வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விவகாரத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதியும் மக்களின் நம்பிக்கையும் வீண் போகாது என்றும் அது தொடர்பாக தாம் கோவில் நிர்வாக தரப்புடன் அடிக்கடி சந்திப்பு நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். அதேவேளை கோலாலம்பூர் மாநகராட்சி தரப்புடன் மட்டுமல்லாமல் கூட்டரசு பிரதேச அமைச்சருடனும் இணக்கமாக செயலாற்றி வருவதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். ஆலய நிர்வாகத்தினர் மட்டுமல்லாமல் பிற அரசு தரப்புகளும் தமக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவது தமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் ஜாலான் மஸ்ஜிட் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய கட்டுமானம் குறித்து வினவிய கேள்விகளுக்கு அமைச்சர் கோபிந்த் சிங் இவ்வாறு விளக்கமளித்தார்.
இந்த செய்தியை வழங்குவது அகல்படை ரிசோர்சஸ் கல்வி ஆலோசனை மையம். இங்கு SPM தேர்வில் பஹாசா மலேசியா, செஜாரா, மேத்தமெட்டிக், இங்கிலீஷ் ஆகிய 4 பாடங்களில் குறைந்தபட்சம் 3 கிரெடிட் உள்ள மாணவர்களுக்கு டிப்ளமா கல்வியை மேற்கொள்வதற்கு உரிய ஆலோசனையுடன் அதற்கான பதிவு நடவடிக்கை இலவச சேவை வழங்கப்படுகிறது. இதனை தவிர்த்து டிகிரி, மாஸ்டர், PhD ஆகிய உயர்கல்வி மேற்கொள்ள ஆர்வமா? அதற்கான வாய்ப்பையும் அகல்படை ரிசோர்சஸ் ஏற்படுத்தி தருகிறது. கல்வியில் பின்தங்கிய மாணவரா நீங்கள்? கவலையை விடுங்கள், இருக்கவே இருக்கு டிவெட் தொழில் திறன் சான்றிதழ் பயிற்சி. அதற்கான ஆலோசனை மற்றும் பதிவு நடவடிக்கைக்கும் இங்கு செய்து தரப்படும். மலேசிய உயர்கல்வி அமைச்சால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட எங்கள் கல்லூரியில் இதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தருவதோடு கல்வி கடனுதவி இங்கு ஏற்பாடு செய்து தரப்படும். மேல் விவரங்களுக்கு எங்களுடன் 011-2665 6991 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.